வணக்கம். இன்றைய கதைகள் பல நூறு நிகழ்ச்சியில் இடம்பெறுகின்ற கதை நோக்கப்படாத கோணங்கள். இக்கதையை எழுதியவர் ஈழத்தின் முன்னணி எழுத்தாளர்களில் ஒருவரான தற்போது கனடா நாட்டில் வாழ்ந்து வருகின்ற கதாசிரியர் சம்பந்தன் அவர்கள். இவர் கதாசிரியர் மட்டுமல்ல, ஒரு சிறந்த கவிஞர், இலக்கிய ஆய்வாளர், ஆர்வலர் என்ற பல்துறை ஆளுமை உடையவர். இவர் எழுதிய இந்த கதைக்கு குரல் வடிவம் கொடுத்து உயிரூட்டுகின்றார் நமது ஊடக தொகுப்பாளர் ஜெர்மனியிலிருந்து சோபியா பாஸ்கரன் அவர்கள். கதைக்குள் செல்வோமா?
இன்றைக்கு எங்கட கல்யாண நாள் மாமா. நான் இருக்கா கோயிலுக்கு போயிட்டு வாரேன். பிள்ளை படுத்திருக்கிறா. எழும்பினா இந்த பாலை கொடுக்குறீங்களா? நான் ஓடியாரன். ஞாயிற்றுக்கிழமை பொழுது விடிந்ததும் விடியாததுமாக குளியல் அறையில் கேட்ட தண்ணீர் சத்தத்துக்கும் சமையல் அறையில் இருந்து வந்த தாளித்த மணத்திற்கும் விடை தெரியாமல் படுக்கையில் கிடந்து தவித்த ஓவிசியர் தணிகாசலம் மருமகள் சியாமியை நிமிந்து பார்த்து சிரித்தார். தினமும் இறுக்கமான ஜீன்ஸும் டி ஷர்ட்டும் என்று பரபரப்பாக இருப்பவள் இன்று பட்டு புடவையில் மட்டுமல்ல, ஒருவித வெட்கம் கலந்த தொனியில் சொல்லிவிட்டு திரும்பினாள். இந்தா பிள்ளை, கொஞ்சம் நில்லு என்ற ஓவிசியர் சட்டை பையிலிருந்து நூறு டாலர் காசை எடுத்து நீட்டினார். வேண்டாம் மாமா. இது என்னத்துக்கு மாமா? இல்ல பிள்ளை, நல்ல நாள் அதுவுமா வேண்டாம் என்று சொல்லாத. பிடி, கவனமா போட்டு வா, எல்லா இடமும் வழுக்குது. ம் இவர் போன் பண்ணினா கோயிலுக்கு போட்டேன்னு சொல்லுங்க மாமா. ஓவிசியர் சியானி போவதையே பார்த்து கொண்டு நின்றார். மூன்று வயதில் குழந்தை இருந்தாலும் அவள் இன்னும் அழகாய்த்தான் இருந்தாள். விரித்துவிட்ட தலையிலிருந்து மழை பெய்து முடிந்ததும் தாழ்வாரத்து கிடுகிலிருந்து சொட்டு விழுவது போல முத்துக்கட்டி உருளும் தண்ணீர் அவளின் பின்புறத்து சேலையை இடுப்பு வரை நனைத்திருந்தது. ஓவிசியர், நேற்று உம்முட மருமகளை பார்த்தேன். சும்மா சொல்லக்கூடாது, கடவுள் ஆருக்கோ சவால் விட்டு படைச்சது போல என்ன வடிவா படைச்சிருக்கிறேன். வடிவு மட்டுமே, கதையும் அப்படித்தான். என்ன பண்பான வார்த்தைகள் பேசுது அந்த பிள்ளை. எங்களின் வீடுகள்லயும் கிடக்குதுகள், தகரத்துல ஆணியால கீறின மாதிரி கத்திக்கொண்டு.
எல்லாத்துக்கும் ஒரு குடுப்பனவு வேணும். மாலை வேளையில் மோலில் கூடும் வயோதிப நண்பர்கள் புகழ்ந்து சொல்லும் போது ஏற்படுகின்ற மகிழ்ச்சியில் மிசிசாகாவில் இருந்து அவரின் மனைவி பாக்கியம் எடுக்கும் போன்கோள் தவிடு பொடியாக்கிவிடும். பாக்கியத்துக்கு சியானியை பிடிக்காது. கனடா வந்த புதிதில் அவருக்கும் அவளை பிடிக்காமல் தான் இருந்தது. ஆனால் என்றைக்கு அவள் யாருக்கும் பயப்படாமல் அந்த கருத்தை சொன்னாலோ அன்றிலிருந்து அவர் மனதை அவளிடம் பிடித்து விட்டார். ஒரு தரும நியாயம் உணர்ந்த பிள்ளை அவள் என்ற எண்ணமே அவர் மனதெங்கும் வியாபித்து இருந்தது. இங்க பாருங்கோ, எனக்கு குழந்தைய பார்க்க உதவி இல்லாட்டியும் பரவாயில்லை. மாமி மகளோட மிசிசாகாவிலும் மாமா மகனோட ஸ்கிராபரோவிலும் என்னுடைய வீட்டிலும் இருக்க ஒரு நாளும் நான் சம்மதிக்க மாட்டேன். அது பெரிய பாவம். வயது போன நேரத்துல அவிய இப்படி பிரிச்சு வைக்கிறது அதுகண்ட மனச எவ்வளவு தூரம் பாதிக்குமெண்டு அண்ணனும் தங்கச்சியும் யோசிச்சு பார்த்தனியளோ? ஏதோ சொத்து பிரிக்கிறது போல கதைக்கிறீர்கள். அவைய எங்கேயாவது ஒரு இடத்துல ஒன்றாக இருக்க விடுங்க பாப்போம். மருமகளின் கோபத்தை அன்றுதான் பார்த்தார் ஓவிசியர். பெற்ற பிள்ளைகள் சுயநலத்துக்காக இரக்கம் இல்லாமல் செய்ய நினைக்கும் ஒரு கொடுமைக்கு எதிராக எங்கிருந்தோ வந்த ஒருத்தி குரல் கொடுக்கிறாளே என்று அவர் மனதார சந்தோஷப்பட்ட போதுதான் மருமகள் பரிதாபமாக தோற்று போனாள். சியானி தோற்று போனாள். அவள் வென்றிருப்பாள் என்று ஓவிசியருக்கு தெரியும். ஆனால் அணுகுண்டு விழுந்த பின்பு உலக யுத்தமும் தான் முடிஞ்சு போச்சே. என் வீரம் குறைந்து போகாவிட்டாலும் விவேகம் குறைந்தவர்களோடு போராடி என்ன பயன் என்ற நினைப்பில் தானே அது முடிந்து போயிற்று. என்ன நீர் அப்பாவை கலைச்சு விட்டா விரும்பின ஆக்களை கொண்டு வந்து வச்சு நீர் கதைச்சு கூத்தடிக்கலாம்னு யோசிக்கிறீரா? அப்பா இங்கதான் இருப்பேன், சரியோ? அம்மா தங்கச்சியோட போய் இருக்கட்டும், நீர் வாய மூடிக்கொண்டிரும். தன்னுடைய மகன் யாரை மனதில் வைத்துக் கொண்டு அப்படி சொன்னான் என்று அவருக்கு தெரியும். மனைவி பாக்கியமும் மகனும் மருமகளும் வேலைக்கு போன பின்பு போன் எடுத்து காதிலே பட்டை தீட்டும் விஷயம்தான். தம்பிய கண்டா முகம் உம்மண்டு இருக்கும். அவன் நேத்தன் வர வேணுமே. அவவின் சிரிப்பென்ன நெளிப்பென்ன எங்க தேடி பிடிச்சியளோ தெரியாது இவள.
செடியில பிறந்து கொடியில விழுந்த கதை மாதிரி போயிட்டு என்ற பிள்ளை என்ற வாழ்க்கை. என்ன செய்வா? என்னப்பா ஏதாவது சமைச்சு போடுறாளா? இல்லாட்டி என்ற பிள்ளைய பட்டினி போடுறாளா? என்ற பிள்ளை சரியா மெலிஞ்சு கொண்டு போறான். இஞ்ச வாரப்பா, இவன் தம்பியும் நேத்தென்ற சிநேகத்தை வேலிடத்தோட வச்சுக்கிட்டு இருக்க வேணும். ஓவிசியர் பல தடவை பாக்கியத்துக்கு சொல்ல நினைத்து போட்டும் சொல்வதில்லை. பாக்கியம் அப்படி இல்லை. எப்ப போன் எடுத்தினாலும் இதே பல்லவிதான் பாடும். ஆனால் இன்றைக்கும் கோயிலுக்கு போக முன்பு சியானி சமைத்து வைத்து விட்டுத்தான் போயிருக்கிறாள். இத்தனைக்கும் அவள் வருமான வரித்துறையில் பெரிய வேலையில் இருக்கிறாள். நினைத்தார் பவிசு காட்ட அவளுக்கும் பல சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. ஆனால் அப்படி எந்த பந்தாவும் இல்லாமல் வேலையாள் வந்தவுடனே, என்ன மாமா சாப்பிட்டீங்களா, இவர் போன் அடிச்சவரே என்றுதான் முதலில் கேட்பாள். அப்படி கேட்காமல் போனால் கூட யாரும் ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனாலும் அவள் கேட்பாள். விழுந்தடித்து கொண்டு சமைப்பாள். தான் சாப்பிடும்போது சாப்பிட அழைப்பாள். எங்கு போவதானாலும் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டுத்தான் போவாள். இது கனடாவில் பல மாமன்களுக்கு கிடைக்காத வரம். இந்த உண்மையெல்லாம் பாக்கியத்திடம் விடுபடாது. ஆ, உதெல்லாம் அவளின் நடிப்பு என்று ஒரு வரியில் பாக்கியம் தீர்ப்பு சொல்லிவிடும். ஓவிசியர் திரும்பவும் கட்டிலில் சாய்ந்தார். அவர் மனைவியோடு எதிர்த்து வாதாடுவதில்லை. ஒருவேளை பாக்கியம் சொல்வதுதான் உண்மை என்ற நிலை வந்தால் என்ன செய்வது என்ற பயம் அவருக்கு தலை தூக்கும். சில நேரங்களில் சியானியின் நடத்தைகள் அப்படி அமைந்து விடுவதுண்டு. அன்றும் அப்படித்தான் நடந்துவிட்டது. உறவினர்கள் வீட்டு பிறந்த நாள். மகன் குடும்பத்தோடு அவர், மகளும் பாக்கியமும் என்று கண்ணை பிரிந்து வந்து கூடிக்கொண்ட இடம். நேத்தனையும் அங்கு கண்டவுடன் ஓவிசியர் கலங்கித்தான் போனார். எப்பவும் அவனிருக்கும் இடம் சித்திரை மாதத்து பனங்கூடல் மாதிரி சலசலப்பாகத்தான் இருக்கும்.
ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி விவாதித்து கதைக்கும் போது கத்தி கதைப்பது அவனது பழக்கம். அவனோடு சியானியும் சேர்ந்துவிட்டால் சனங்களுக்கு சிரிச்சு வயிறு நோ வந்துவிடும். ஐயோ, இந்த பொடியனும் வந்திருக்கேன். இவள் பிள்ளை சியானி, கணவன் மனைவி மாமன் அண்டு எல்லோரும் இருக்கிற இந்த இடத்துல கவனமாயிருக்க வேணும் என்று என் மனம் பதை பதைத்தது. ஆனால் எல்லாமே அவர் விருப்பத்துக்கு மாறாகத்தான் நடந்தது. நேத்தன் சியானியை கண்டவுடன் எல்லாரும் பொறுங்கோ, இங்க சியானி வந்துட்டுது, சியானிய கேட்டு பாப்போம். சியானி, எங்க நீர் சொல்லும், உலகத்தில ஆண்களா பெண்களா தைரியசாலிகள்? நேத்தன் கேட்டான். ஓவிசியர் தலை குனிந்திருந்தார். உம் உலகத்தில யாரென்று எனக்கு தெரியாது, ஆனா உம்மை விட நான் மனதாலும் உடலாலும் பலசாலிதான் என்றாள் சியானி. அப்படி சொல்லும் சியானி என்று ஒரு கூட்டம் சத்தம் போட நேத்தனும் விடவில்லை. சிம்ரன் மாதிரி இருந்து கொண்டு எப்படி நீர் சொல்லுவீர் என்னை விட நீர் பலசாலி என்று கேட்டுக்கொண்டே கிட்ட வந்தான் நேத்தன். அவன் வந்ததும் ஓபிசியர் கனவிலும் நினைக்காத ஒன்றை சொன்னாள் சியானி. நேத்தன், உம்மை விட நான் பலசாலி என்று வாயால சொல்லி உமக்கு விளங்கப்படுத்த இயலாது. எங்க இந்த மேசைக்கு கையை கொண்டு வாரும் காட்டுறேன். ஒரு பொம்பளை இப்படி சொன்ன பிறகு இருந்தெனத்துக்கு அதையும் ஒரு கால் பாப்போமே, வாரும் என்று நேத்தனும் வந்துவிட்டான். சுற்றி நின்று எல்லோரும் வேடிக்கை பார்க்க குனிந்து சாப்பாட்டு மேசையில் முழங்கையை ஊன்றி இருவரும் பலம் பார்த்தார்கள். ஒரு கட்டத்தில் பஞ்சாபி உடையின் மேல் போர்வை விழுந்ததை கூட பொருட்படுத்தாமல் நேத்தனுடன் போராடி சியானி வென்றுவிட்டான். எல்லோரும் கைதட்டி ஆரவாரம் செய்ய ஓவிசியர் மனம் மட்டும் கலங்கி போயிருந்தது. ஆனால் சியானியோ மௌனமாக சிரித்துவிட்டு போய் கணவன் அருகே அமர்ந்து விட்டான். ஓவிசியர் பாக்கியத்தை பார்த்தார். அவள் கோபத்தில் சிவந்து போயிருந்தாள். பத்து பேருக்கு முன்னால ஒரு இளந்தாரி பெட்டைன்ற கையை பிடிச்சு வளைக்கிறாள். ஒரு வெக்கம் வேண்டாம் என்ற பிள்ளையா இருக்க வேணும், கொல்லிக்கட்டை எடுத்து சூடு போட்டிருப்பேன்.
கள்ளிசரா பழக்கம். அப்பாவும் மகனும் பார்த்து சிரிச்சு போட்டு வார்கள் என்ன? சரி சரி பாக்கியம், பத்து பேருக்கு முன்னாலதானே அப்படி செய்தாள், தனியே செய்யலையல்ல. இவன் தம்பியும் இருந்தவன், அவனே அதை பெருசுபடுத்தேல, நீ ஏன் துள்ளி விழுகிறாய்? அதை விடு. அரை மனதுடன் பாக்கியத்தை போனில் சமாதானம் செய்த ஓவிசியர் இது கொஞ்சம் அதிகம்தான் என்று நினைத்தார். அதற்கு பின்பும் சில நிகழ்வுகள் அவருக்கு பிடிக்காமத்தான் இருந்தன. மாலை வேளைகளில் நேத்தன் வீட்டுக்கு அடிக்கடி வருவதும் மணிக்கணக்காக சியானி சிரித்து சிரித்து பேசுவதும் கூட அவருக்கு உடன்பாடற்ற விடயங்கள் தான். அதனால் மாலை வேளைகளில் தான் வெளியே போவதை அவர் குறைத்து கொண்டு விட்டார். இது பற்றி சியானியோடு பல முறை கதைக்கு நினைத்த போதும் சியானி மகளிலே மருமகள் கவனமாக பேச வேண்டும். கன குடும்பங்களிலே இந்த வித்தியாசம் விளங்கிக் கொள்ளாதபடியால் தான் நிறைய பிரச்சனைகள் என்ற எண்ணம் அவருக்கு ஏற்பட்டு அவருக்கு தடை போட்டுவிடும். டெலிபோன் மணி ஒலித்தது. பாக்கியம்தான். சொல்லப்பா என்றார். இல்லையப்பா, தம்பி கிண்டே கல்யாண நாள் இல்லையே, அதுதான் ஒருக்கா கதைப்பமண்டு எடுத்து நான் நிக்குதே. அவன் விடிய வேலைக்கு போட்டான், சியானியும் கோயிலுக்கு போட்டுது. நீ கொஞ்சம் செல்ல இட. ஏனாம் கோயிலுக்கு போனவன் நேத்தன் சட்டை இல்லாம பஜனை பாடுறத ரசிக்க போனாளோ? ச்சே, உன்னோட கதை கேளாதப்பா, போனவை. போனை வைத்துவிட்டு திரும்பிய ஓவிசியர் குழந்தையை வலுக்கட்டாயமாக எழுப்பி பால் கொடுத்தார். உறக்கம் குழம்பியதாலோ என்னவோ அது தொடர்ந்து அழுதது. தூக்கி விளையாட்டு காட்டினார். அதற்குள் சியானியும் வந்துவிட்டாள். அவள் முகம் வியத்திருந்தது. குழந்தையை வாங்கிக் கொண்டு மேலே போனான். போகும்போது, மாமா, கோயில்ல இருந்து பிரசாதம் கொண்டு வந்து வச்சிருக்கிறேன், மேசையில இருக்க எடுங்கோ என்றாள். டெலிபோன் மணி ஒலித்தது. பாக்கியம்தான். சொல்லப்பா என்றார். இல்லையப்பா, தம்பி கிண்டே கல்யாண நாள் இல்லையே, அதுதான் ஒருக்கா கதைப்பமண்டு எடுத்து நான் நிக்குதே. அவன் விடிய வேலைக்கு போட்டான், சியானியும் கோயிலுக்கு போட்டுது. நீ கொஞ்சம் செல்ல இட.
ஏனாம் கோயிலுக்கு போனவன் நேத்தன் சட்டை இல்லாம பஜனை பாடுறத ரசிக்க போனாளோ? ச்சே, உன்னோட கதை கேளாதப்பா, போனவை. போனை வைத்துவிட்டு திரும்பிய ஓவிசியர் குழந்தையை வலுக்கட்டாயமாக எழுப்பி பால் கொடுத்தார். உறக்கம் குழம்பியதாலோ என்னவோ அது தொடர்ந்து அழுதது. தூக்கி விளையாட்டு காட்டினார். அதற்குள் சியானியும் வந்துவிட்டாள். அவள் முகம் வியத்திருந்தது. குழந்தையை வாங்கிக் கொண்டு மேலே போனான். போகும்போது, மாமா, கோயில்ல இருந்து பிரசாதம் கொண்டு வந்து வச்சிருக்கிறேன், மேசையில இருக்க எடுங்கோ என்றாள். போன் திரும்பவும் ஒலித்தது. மாமா, நான் எடுக்கிறேன் என்றாள் சியானி. அது நேத்தனி நம்பர் தான். ஓவிசியருக்கு மனம் இருப்பு கொள்ளவில்லை. கீழே அவரும் எடுத்து விட்டார். சியானி, நான் கேட்டது கோவமா? இல்ல. அப்ப ஏன் ஒன்றும் சொல்லாம போட்டி? அந்த கேள்விக்கு பதில் சொல்ற இடம் அது இல்ல நேத்தன், அது கோயில். ஆ, அப்படியென்றால் இப்ப சொல்லலாமே. நேத்தன், நான் எந்த மனுஷனுக்கு நல்ல மனைவியாகவும் எந்த குழந்தைக்கு நல்ல அம்மாவாகவும் இருக்கத்தான் ஆசைப்படுறேன். எனக்கு அதுதான் விருப்பமும், அவ்வளவுதான் என்ற பதில். ஷியானி, அப்ப நீர் என்னோட கதைச்ச கதைகள் பழகிய விதமில்ல என் மனசுல அப்படி ஒரு தவறான எண்ணத்தை ஏற்படுத்தி போட்டது. அது அது தப்பு கண்டு இப்ப நிற்கிறேன். நேத்தன், ஊரில பார்த்திருப்பி, ரயில் தண்டவாளத்துல ஓடுது இல்லையா? பக்கத்துல கைகாட்டி மரம் நிக்குது. கைகாட்டி மரம் கை காட்டுறதோட நிக்க வேணும். ரயிலில் பயணம் செய்ய ஆசைப்படக்கூடாது. ஆசைப்பட்டா இரண்டுக்குமே நல்லதில்லை. எங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்புக்கும் அர்த்தம் இல்லை. நான் சொல்றது உமக்கு விளங்குமென்று நினைக்கிறேன். நீர் எனக்கு எப்பவும் நல்ல வழிகாட்டியா இருக்கிறதான் நான் விரும்புறேன். என்ன என்ன மன்னிச்சு கொள்ளும் ஷியானி. ஏய் நேத்தன், என்ன படங்கள்ல சீரியல்ல வார மாதிரி கதைக்கிறீ? நான் எந்த மனதுல ஒன்றும் இல்லை. இங்க பாரும், இன்றைக்கு என்னுடைய கல்யாண நாள். நல்ல மரக்கறியெல்லாம் சமைச்சு வச்சிருக்கிறேன்.
மனதில் இருந்து இந்த குப்பைகளை எல்லாத்தையும் கூட்டி ஒதுக்கி போட்டு நல்ல மனதோட சாப்பிட வேணும். என்ன, உம்மை பற்றி என்ற மனதில் நல்லதொரு அபிப்பிராயம் இருக்கு. இன்னொரு முறை தடம் புரண்டு அதை கெடுத்து போடாதே, சரியோ? இப்ப போனை வையும். தானும் போனை வைத்தாள் சியானி. ஓவிசியர் மனதில் ஆயிரம் சிந்தனைகள். எங்கள் கலாச்சாரத்திலே எத்தனை அடிதடிகளுக்கும் கொலைகளுக்கும் குடும்ப பிரிவுகளுக்கும் தலை குனிவுக்கும் காரணமான அதே பிரச்சனை ஒன்று எவ்வளவு இலகுவாக இங்கே ஒரு சிறு பெண்ணால் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு விடுகிறது. இந்த தீர்வுக்கு திருக்குறள் காரணமா, இல்லை திருவாசகம் காரணமா? எதுவும் இல்லையே. புகுந்த நாட்டிலே கைப்பற்றி கொண்ட கலாச்சாரத்தின் விளப்பத்தினால் தானே வாழ்க்கையிலே இப்படியான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி இருக்கும், இது சகஜம் என்று நினைத்து கண்ணை கசக்காமல் கணவனிடமும் சொல்லாமல் சியானி தானே பிரச்சனையை தீர்த்து கொண்டாள். அப்படி இல்லாமல் அவள் கண்ணகி வேடம் போட்டு எல்லோருக்கும் சொல்லி நீதி கேட்டிருந்தாள். தொடர் பகைதானே மிஞ்சி இருக்கும். வாழ்க்கை எவ்வளவு அலங்கோலப்பட்டிருக்கும். உடையிலும் உருவத்திலும் மாற்றம் ஏற்படும் போது கலாச்சாரம் அழிகிறது என்று முதலை கண்ணீர் வடிக்கும் எம்மவர்கள் இன்றைய இளசுகளின் உள்ளத்தில் ஏற்படுகின்ற இந்த வலுவான அகமாற்றங்களைக் கண்டும் ஏன் மௌனமாக இருந்து விடுகிறார்கள்? எமது கலாச்சாரத்தில் காணப்படும் தீயவற்றை உதறிவிட்டு அந்நிய பண்பாட்டிலுள்ள நல்லவற்றை மட்டும் உணர்ந்து ஏற்றுக்கொண்டு இயங்குகின்ற சியானி போன்றவர்கள் செல்லும் திசை எவ்வளவு மென்மையானது. எம்மவர்கள் ஏன் இந்த கோணத்தில் பார்க்க மறுக்கிறார்கள்? மாமா, பிரசாதம் எடுத்தியளோ என்று கேட்டாள் சியானி. மகளே, நீதானே எனக்கு இறைவன் தந்த மிகப்பெரிய பிரசாதம் என்றார் ஓவிசியர்.